ரைட், இதான் டே ஒன். எனக்கு ரெண்டு நாளாக வந்து வீடியோஸ் போடல போய்த்த கொஞ்சம் பேப்பர்ஸ் செட் பண்ணதுக்கு டைம் போய்த்த. பட் இனிமே வந்து தொடர்ச்சியாக வந்து வீடியோஸ் வருமா? ரைட், இப்போ நான் ஃபஸ்ட்லேருந்து பிளான் பண்ணபடி நான் மெஷர்மெண்ட்லேருந்து தான் ஆரம்பிச்சேன்னு சொல்லி சொன்னோம், சரியானே? இப்போ மெஷர்மெண்ட்டை நான் எடுத்துக்கொண்டு சொல்லி சொன்னால் மெயினாக வந்து அந்த எம்சிக்கு தான் வரப்போகிறேன். மேக்ஸிமம் ரெண்டே ரெண்டு எம்சிக்கு தான் வராக்கு கூட வரப்போகல. போன பையனை வந்து ரெண்டு எம்சிக்கு வந்து இந்த பையன் பெரும்பாலும் வந்து ஒன்று தான் வரத்துக்கான வாய்ப்புகள் இருந்துச்சு. அப்படின்னா அந்த ஸ்ட்ரக்சரில் வந்து வேனியர் இடிக்குமானி வந்தும் அந்த போன பேப்பரில் வந்து எம்சிக்கு ரெண்டு வந்து. ரைட், அப்போ இந்த பட் பொதுவாக வந்து மினிமம் வீடியோ ஒன்றுக்கு வர சரியோ. பட் போன வேணும் வந்து வே இந்த அளவீட்டு உபகரணங்களை வந்து ஸ்ட்ரக்சர் வந்ததால் பெரும்பாலும் வந்து இந்த பையனை வந்து மெக்கானிக்ஸை தான் ஃபோக்கஸ் பண்ணி, ரைட்? அதாவது மெக்கானிக்ஸில் ஹைட்ரோ பகுதியிலிருந்து தான் பெரும்பாலும் வந்து ஸ்ட்ரக்சர் வரும்னு சொல்லி எதிர்பார்க்குறார், ரைட்? பட் நாங்கள் இங்கே வந்து வீனியர் இடுக்கிமானியை பற்றியும் கோலமானியை பற்றியும் மட்டும் ஸ்ட்ரக்சர்ஸை பேசிட்டு போவோம், சரியானே? ரைட், இப்போ நான் ஃபஸ்ட்டுக்கு வந்து படத்துக்குள்ளே வந்தேன்னு சொல்லி சொன்னால் அளவீடுகள், ரைட்? அளவீடுகளை நான் எடுத்துக்கணும்னு சொல்லி சொன்னேன் மெஷர்மெண்ட்டில் வந்து இந்த மெஷர்மெண்ட்டை வந்து எங்களுக்கு ரெண்டாக பிரிச்சு, ஒன்று வந்து அலகுகளும் பரிமாணங்களும் வந்து, சரியானே? பரிமாணங்கள், சரியானே? இதில் வந்து கணியங்களும் வருமா, சரியானே? இந்த கணியங்களை பற்றியும் பார்க்குறது, சரியானே? ரெண்டாவது வந்து அளவீட்டு உபகரணங்கள், அளவீட்டு உபகரணங்கள், சரியானே? அப்போ இவங்க வந்து மெயினாக வந்து எம்சிக்குள்ளே வரப்போகிற வேணுமென்னு சொல்லிச்சுன்னா எஸ்ஏல போன இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஏ லெவல் பேப்பரில் வந்து சவுண்ட் கேள்வியில் வந்து அந்த பரிமாண பகுப்பு, சரியான பரிமாண பகுப்புன்னு வந்து செய்து காட்டுங்கன்னு சொல்லி சொன்னேன். அதாவது பரிமாண பகுப்பு, அதாவது நீங்கள் நார்மலாக வந்து பரிமாண பகுடை வந்து மூன்று உபயோகங்கள் பார்க்குறானே, அதில் வந்து ஒரு உபயோகம், அதாவது இந்த சமன்பாடு வந்து பரிமாணப்படி வந்து சரியா இல்லையான்னு அப்படி சின்ன சின்ன கேள்விகள் வந்து இடையில வந்து உங்களுக்கு எஸ்சி எஸ் மட்டம் சி மட்டத்தில் இருக்கக்கூடிய ஆட்களுக்கு அதில் சரி மார்க்ஸ் எடுத்துக்கொள்றதுக்காக வேண்டி அந்த மாதிரி கேள்விகள் போடி, ரைட்? பட் பொதுவாக வந்து எம்சிக்யூ ஃபோக்கஸ் பண்ணி தான் நாங்கள் படித்த போகிறோம், ரைட்? இதில் வந்து நான் ஃபஸ்ட்டுக்கு வந்து இந்த பகுதியை பார்ப்போம், அலகுகளும் பரிமாணங்கள், ரைட்? இதில் வந்து எங்களுக்கு வந்து இந்த அலகுகளையும் பரிமாணங்களையும், சரியானே? அலகுகளையும் பரிமாணங்களையும் வந்து எங்களுக்கு கணியம், சரியா, அலகு, இந்த மாதிரி டைப் கேள்விகள் வார பரிமாணம், சரிதானே? இப்போ எங்களுக்கு என்ன செய்யணும்னு சொல்லிச்சேன்னா எல்லா கணியங்களையும் வந்து எங்களுக்கு மூணா உடைச்சு கொள்ளிடும். அதாவது ஒன்று வந்து என்ன சொல்லிச்சுன்னா, அதாவது கேள்வி ஹே அதாவது எல்லா கணியங்களையும் வந்து எங்களுக்கு என்ன செய்யணும்னு சொல்லிச்சுன்னா மூணு வகையாக பிரிச்சு கொள்ளிடும். அதாவது நிறைய கணியங்கள், சரியான நிறைய கணியங்கள் வந்து சரியான சில கணியங்கள், சரியான சரி சில கணியங்கள் சொல்லி வந்து உண்மையிலே மிக குறைவான, சரியான ஃபியூன்னு சொல்லி போடுது, சரியான மிக குறைவு குறைவு. மற்றது வந்து சில கணியங்கள், சரியான சில கணியங்கள். ரைட். அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னு சொல்லிச்சேன்னா, இதில் கேள்வியின் அடிப்படையில் நான் உண்மையிலே வந்து அதாவது உண்மையிலே வந்து பாஸ்ட் பேப்பர் கேள்வி மெயினாக வந்து இந்த கேள்விகள் அடிப்படையில் நான் வந்து அதாவது எடுத்தலாக்கே வந்து தியரிஸ் அப்படியே வந்து படிப்பிச்சே இல்லை, ரைட். இது வந்து ரிவிஷன் மாதிரி தான் போகிறேன். அதுவும் வந்து மெயினாக வந்து கேள்வியை ஃபோக்கஸ் பண்ணி தான் போகிறேன், ரைட். ஆனால் இந்த மாதிரி டைப் கேள்விகள் வர போன வேணும் வந்து நினைக்கிறேன். முதலாவது கேள்வி இந்த மாதிரி ஒன்று தான் வந்தேன். அப்போ கணியங்கள் அப்படி வந்தேன்னா, ரைட். இப்போ நான் வந்து இப்போ பெரும்பாலான கேள்விகள், சரியான பெரும்பாலான கணியங்கள் வந்து அதுக்கு வந்து அலகும் இருச்சு பரிமாணமும் இருச்சு, சரியானே. பெரும்பாலான அதாவது உதாரணமாக வந்து என்ன செய்யணும்னு சொல்லிச்சுன்னா வேகம், வேகத்துக்கு வந்து அலகும் இருச்சு பரிமாணமும் இருச்சு. அதே மாதிரி ஆர்மோடுகள், சரியான இடப்பெயர்ச்சி, ரைட், அந்த இந்தியன் மின்னோட்டம், ஆ காந்தப்பாயம், அப்படி இப்படி எல்லா கணியம் நிறைய கணியம் எல்லா நிறைய கணியங்களுக்கு வந்து அலகும் இருச்சு பரிமாணம் இருச்சு, ரைட். பட் சில கணியங்களுக்கு வந்து அலகு மட்டும்தான் இருச்சு பரிமாணம் இல்லை. அலகு மட்டும்தான் இருச்சு பரிமாணம் இல்லை, ரைட். அலகு மட்டும்தான் இருச்சு பரிமாணம் இல்லை. அது அதுல வந்து எங்களுக்கு உதாரணமா சொல்லியும் நாங்க மிகை நிரப்பு கணியங்கள், சரியானே. அதாவது தலக்கோணம், தலக்கோணம், சரியானே, தலக்கோணம் திண்மக்கோணம், சரியானே. இந்த ரெண்டுக்கும் வேண்டிய பரிமாணம் இல்லை. பட் அந்த இந்த இந்தியன் அழகிருச்சியான் இதுக்கு வந்து ரேடியன் சொல்லி வந்து சரியா ரேடியன், இது வந்து ரேடியன் சொல்லி நாங்கள் குறிச்சி, ரைட், அழகால குறிச்சி. இந்த ரெண்டுக்கும் வந்து அழகு இருச்சு பரிமாணம் இல்லை. அப்ப உண்மையிலேயே வந்து சிலபஸ்ல வந்து ரெண்டே ரெண்டு தான் இருச்சு, அலகுகள் இருச்சு பட் பரிமாணம் இல்லைன்னா இந்த ரெண்டு பேரும் தான், ரைட் ரைட். அடுத்து வந்து சில கணியங்கள் இருச்சு அலகும் இல்லை பரிமாணமும் இல்லை, அலகும் இல்லை பரிமாணமும் இல்லை.
சரியா? அப்ப இதுல இருந்து இந்த சார்ட்டை பார்த்து சார்ட்லேருந்து எந்த விலங்குறதுக்குள்ள என்ன சொல்லிச்சுன்னா எங்களுக்கு தெரியும். இதுல இதை பார்த்தா விலங்கி வந்து எங்களுக்கு எப்படின்னு சொல்லிச்சுன்னா இதுக்கு வந்து அலகு இருச்சு பரிமாணம் இருச்சு. சரியா? அலகு இருச்சு பரிமாணம் இல்லை, அலகு இல்லை பரிமாணம் இல்லை. இதுல இருந்து எங்களுக்கு முடிவொண்டா எடுத்துக்கொள்ள எப்படின்னு சொல்லிச்சுன்னா எப்படின்னு சொல்லிச்சுன்னா கட்டாயம் வந்து கட்டாயம் வந்து பரிமாணம் இருச்சோணும் வேண்டாம். கட்டாயம் பரிமாணம் இருந்து ஒரு ஒரு கணியத்துக்கு வந்து பரிமாணம் இருச்சின்னு சொல்லிச்சுன்னா கட்டாயம் அதுக்கு வந்து அலகு இருச்சி. ரைட்? பரிமாணம் இருச்சுண்டா கட்டாயம் வந்து அலகு இருச்சி. அதுவே தான் பரிமாணம் இல்லைன்னு சொல்லிச்சுன்னா பரிமாணம் ஒரு கணியத்துக்கு வந்து பரிமாணம் இல்லைன்னு சொல்லிச்சுன்னா அதுக்கு வந்து அலகு இருச்சோ மேலும். சரியா? பரிமாணம் இல்லைன்றா அலகு இருச்சோ மேலும் அலகு இல்லாம இருச்சோ மேலும். இதுல இந்த எந்தியம் விலங்கெடுத்துக்குள்ள சொல்லிச்சுன்னா நல்லா நினைச்சுக்கணும். ஒரு கணியத்துக்கு வந்து ஒரு கணியத்துக்கு வந்து அலகு, சரியான அலகு இருந்தன பலிக்கு வந்து எங்களுக்கு பரிமாணம் இருச்சோன்னு மட்டும் அவசியப்பாடு இல்லை. சரியான பரிமாணம் இருச்சோன்னு அவசியப்பாடு இல்லை. பட் பரிமாணம் இருந்தனா கட்டாயம் அலகு இருச்சோணும். பரிமாணம் இருந்ததா கட்டாயம் அலகு இருச்சோணும். ரைட்? இதை வச்சும் கேள்வி கேட்க. சரியானே? அதாவது ஒரு கணியத்துக்கு பரிமாணம், அதாவது லாஸ்ட் முடிவா எங்களுக்கு அடிக்கணும் எப்படின்னு சொல்லிச்சுன்னா ஒரு கணியத்துக்கு வந்து பரிமாணம் இருப்பின் கட்டாயம் அலகு இருச்சு. ரைட்? அதே மாதிரி ஒரு கணியத்துக்கு வந்து அலகு இருந்தது சொல்லிச்சுன்னா பரிமாணம் இருச்சோன்னு அவசியப்பாடு இல்லை, இருச்சோ மேலும் இல்லாம இருச்சோ மேலும். சரியானே? ரைட். அடுத்த விஷயம் என்னன்னு சொல்லிச்சுன்னா பரிமாண விதி. ரைட்? பரிமாண விதி. அஞ்சு பரிமாண விதி, அதாவது இதை வச்சு வந்து கேள்விகள் கேட்கிறோம். ரைட்? அதாவது கிட்டத்தட்ட ஒரு நாலு வகையான விதிகள் வந்து உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும். அதாவது உண்மையிலே அந்த பரிமாணம் காணல், அதாவது நிறைய முதலாவது கீழே நிறையவே இருச்சு வந்து பாஸ் பேப்பர் எடுத்து பார்த்தாலும் எனக்கு விளங்கும். நிறைய வந்து பரிமாணத்தை காணுங்கோ, பரிமாணத்தை காணுங்கோன்னா சொல்லி, அதாவது ஒரு சமன்பாடு ஒன்றை தருவான். அந்த சமன்பாட்டுல வந்து குறித்த கணியத்துல பரிமாணம் எத்தின்னு சொல்லி கேட்பான். சரியானே? அதுல ஒரு முடிவுகள் தெரிஞ்சுக்கணும். சரியானே? அஞ்சு ஆஹ் முடிவுகள். சரியானே? முடிவுகள். சரியான முடிவுகள் வந்து தெரிஞ்சுக்கணும். பரிமாண முடிவுகள் தான். சரியானே? எங்களுக்கு தெரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி அடுக்குகள் வந்து என்ன சொல்லிச்சுன்னா, இப்போ உதாரணமாக வந்து ஒரு நம்பர் உண்டு. சரியான? ஒரு நம்பருக்கு மேல வந்து ஏதாவது ஒரு அடு அடுக்கா, சரியான அடுக்கா வந்து ஏதாவது ஒரு கணியம் வந்து சொல்லிச்சுன்னா அந்த கணியத்துக்கு வந்து பரிமாணம் இல்லை. ஏனண்டா ஒரு நம்பரோட வந்து அடுக்கா வந்து ஒரு எந்தியன் ஒரு நம்பரை தான் வரணும். சரியா? அந்த நம்பர் நம்பர்னு சொல்லி வந்து எந்தியன் நம்பருக்கு வந்து பரிமாணம் இல்லை இல்லைங்கண்ணா. அதாவது இருபது மீட்டர் per second இருபது மீட்டர் per செகண்ட்னா இது வந்து எந்தியன் நம்பர், இது வந்து அலகு, இந்த அலகுக்கு தான் வந்து பரிமாணம் இருந்துச்சு. ரைட்? நம்பருக்கு வந்து பரிமாணம் இல்லை இல்லைங்கண்ணா. ஆகவே எங்களுக்கு வந்து இந்த ஆகவே எங்களுக்கு வந்து இப்படி ஒரு கேள்வி நாங்கள் எடுத்துக்கொண்டு சொல்லிச்சுன்னா சரியானே ஏ எக்ஸ் ஏ பிளஸ் ஏ ஒய்ன்னு சொல்லி ஒரு சமன்பாடு இருந்துன்னு வச்சோமே, நான் சும்மா இல்லை, ரைட்? அப்படி இருந்துன்னு சொல்லிச்சுன்னா இந்த அடுக்கு, சரியான இந்த அடுக்குல வந்து மொத்தமாக வந்து எந்தீங்கன்னா எங்களுக்கு வந்து இப்போ ரெண்டுட மூணாம் அடுக்கு, ரெண்டுட நாலாம் அடுக்கு, சரியானே ரெண்டு நாலாம் அடுக்கு அப்படித்தான் இருச்சு வரும். சரியானே? அப்போ எங்களுக்கு வந்து இது மொத்தமாக வந்து பரிமாணம் இல்லைன்னு சொல்லி எடுக்கிறோம். சரியானே? அதாவது உண்மையிலேயே வந்து எக்ஸ் பிளஸ் ஏ ஒய்க்கு வந்து பரிமாணம் வந்து எந்தியன் பரிமாணம் வந்து இல்லை, பரிமாணம் இல்லை. இப்போ பரிமாணம் டோட்டலுக்கு பரிமாணம் இல்லைன்னு சொல்லிச்சுன்னா, இப்போ மொத்தமாக பரிமாணம் இல்லை இடிச்சோணும்னு சொல்லிச்சுன்னா இவருக்கு பரிமாணம் இருந்து இவருக்கும் பரிமாணம் இருந்தால் டோட்டலாக பரிமாணம் இருந்துச்சு. ஏண்டா இவரையும் இவரையும் கூட்டணும்னு சொல்லிச்சுன்னா ஒரே பரிமாணமாக இருச்சோம். ரைட்? டோட்டலாக வந்து இப்போ உதாரணமாக வந்து இருபது மீட்டர் per செகண்டையும் நாற்பது மீட்டர் per செகண்டையும் கூட்டணும்னு சொல்லிச்சுன்னா உங்களுக்கு வந்து அறுபது மீட்டர் per second தான் வர, அதே பரிமாணம் தான் மாற. அப்போ டோட்டலாக வந்து பரிமாணம் வந்து இல்லைன்னு சொல்லிச்சுன்னா, டோட்டலாக பரிமாணம் இல்லைன்னு சொல்லிச்சுன்னா இவர் தனியாக பரிமாணம் இல்லாதவராகும், இவர் தனியாக பரிமாணம் இல்லாதவரும் தயாரிச்சோணும். ஆகவே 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 எக்ஸ்ட்ரா பரிமாணம் என்னன்னு கேட்டால் இவருக்கு பரிமாணம் இல்லை. அதே மாதிரி ஏ இன்டு ஒய் இதில் பரிமாணம் டோட்டலாக வந்து பரிமாணம் இல்லைன்னா பெருக்கல்ல மூலமாக பெருக்கல் மூலமாக இருந்தா இவருக்கு பரிமாணம் இல்லாமல் இருக்கணும், இவருக்கு பரிமாணம் இல்லாமல் இருக்கணும். சரியானே? ஏன்னா நீங்கள் பெருக்கலை எப்படி யோசிச்சு பெருக்கலான்னு எப்படி யோசிச்சீங்கன்னா உண்மையிலே ஜீரோ போடி இல்லை, ஜீரோ வச்சு யோசிச்சு வேணா பரிமாணம் இல்லைன்னு சொல்லிச்சுன்னா அவரை ஒன்றா தான் கருதி சரிங்களா? பரிமாணம் இல்லைன்னு வந்து ஒன்றா தான் கருதி. சரியானே? ஒன்றா தான் கருதி. அப்ப இவரும் ஒன்று இவரும் ஒன்றா ரெண்டாலும் பிரிக்கினா தான் ஒன்றா வர போற. சரியானே? ஏண்டா இவர் வந்து பரிமாணம் இல்லாதவராக பரிமாணம் இல்லைன்னு ஒன்றரை சரி எங்களுக்கு எடுக்கணும். ரைட்? இவருக்கு வந்து ஒரு பரிமாணம் எம்என் இருந்ததுன்னு சொல்லிச்சுன்னா விளைவுலா வந்து ஏ இன்டு ஒய் என் ஒன்று தர ஒய் வந்து ஒய்யா தானே வர போற இல்லைங்களா? அதனால அப்படி. ரைட்? ரெண்டாவது எப்படின்னு சொல்லிச்சுன்னா லொக்குக்குள்ள வர. சரியானே? ரெண்டாவது எப்படின்னு சொல்லிச்சுன்னா இந்த மடக்கைக்குள்ள வர. சரியா? மடக்கைக்குள்ள வர, அதாவது லொக்குக்குள்ளே வர, சரியான எல்ஜியோட பத்தின் அடி அடி பத்தில் எடுப்போமே. இப்படி லொக்குக்குள்ளே வந்தேன்னா லொக்குக்குள்ளே வந்து இந்த பகுதிக்குள்ளே வந்து நம்பர்ஸ் மட்டும்தான் வரையலும். சரியானே? நம்பர்ஸ் மட்டும்தான் வரையலும். இந்த பகுதிக்குள்ளே வந்து நம்பர்ஸ் மட்டும்தான் வரையும். அப்போ நம்பர்ஸ் மட்டும்தான் வரையலும்னு சொல்லிச்சுன்னா நம்பர்ஸுக்கு வந்து பரிமாணம் இல்லை. ஆகவே எக்ஸாம்பிளுக்கு நான் எடுத்தேன்னு சொல்லிச்சுன்னா எக்ஸாம்பிளுக்கு நான் எடுத்தேன்னு சொல்லிச்சுன்னா ஒரு உதாரணம் வந்து எல்ஜி, சரியான L G X plus A over பின்னு சொல்லி எடுத்தேன்னு சொல்லிச்சுன்னா இது டோட்டலாகவே வந்து இந்த பரிமாணம் இல்லை, ஒன்றுக்கு சமம். சரியானே? ஆகவே எங்களுக்கு தெரியும் கூட்டணும் கூட்டி பத்துச்சேன்னு சொல்லிச்சுன்னா இவருட பரிமாணம் இவருட பரிமாணமும் சமம். சரியானே? எங்களுக்கு தெரியும் கூட்டிப்பட்டத்தோட விளைவுல வார வந்து கூட்டிப்பட்டத்தின் விளைவாக வந்து பரிமாணம் இல்லைன்னா தனித்தனியாக பரிமாணம் இல்லை. அது எக்ஸுக்கு வந்து பரிமாணம் இல்லை, ஏ ஓவர் பிக்கு பரிமாணம் இல்லை. சரியானே? வகுத்தலா வரணும்னு சொல்லிச்சுன்னா ஏக்கும் பரிமாணம் இல்லை, பிக்கும் பரிமாணம் இல்லை. ரைட்? இப்போ இந்த லொக்லேயும் வந்து கேள்விகள் வந்து அவன் என்ன செய்வான், கேட்பான். சரியா? அதே மாதிரியான் இந்த திரிகோண கணித விகிதங்களை வச்சும் கேட்பான். ரைட்? மூணாவது வந்து இந்த சைன் கொசிக்கு தானே, இதுக்குள்ள இந்த பிராக்கெட்டுக்குள்ளேயும் வந்து கோணம் தான் வரையும். இந்த பிராக்கெட்டுக்குள்ள வந்து இந்த பகுதிக்குள்ள வந்து சைன் இப்படி தானே, சைன் முப்பது பாகை இல்லாட்டி சைன் டூ பை அப்படித்தானே வருது. இதெல்லாம் கோணம். இந்த கோணங்களுக்கு வந்து பரிமாணம் இல்லை, அழகு இருச்சு. பட் அந்த இவருக்கு இவருக்கு அந்த இது ரேடியன்ல குடிக்கணும்னு சொல்லிச்சுன்னா அழகு இருச்சு, அந்த பரிமாணம் இல்லை, ரேடியனுக்கு பரிமாணம் இல்லை. ஆ இதுக்குள்ள வரக்கூடிய கணியங்களுக்கும் வந்து பரிமாணம் இருச்சு இல்லை. சரியான? இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து சைன் ஃபைவ் ப்ளஸ் ஒமேகா டின்னு சொல்லி தந்தன்னு சொல்லிச்சுன்னா ஃபைவ்ட பரிமாணம் எடுத்து இந்தியன்னு சொல்லி கேட்டால் இது ஒரு கோணம், இதுக்கு வந்து பரிமாணம் இல்லை. சரியானே? இதுல ரெண்டு டைம் இருக்கிற டைம் வந்து பரிமாணம் இல்லாமல் இருந்தது தான் ஒன்று ஒன்று கூட்டி பரிமாணம் இல்லைதான் வரப்போகுது. ரைட்? அது தனித்தனியா பரிமாணம் இல்லை. ஏய் இவருக்கு பரிமாணம் இருந்து இவருக்கு பரிமாணம் இல்லையாண்டா. உதாரணம் சொல்லணும், ஒமேகாக்கு வந்து எல்லுன்னு சொல்லி சும்மா வைப்போமே, இவருக்கு உண்டு ரெண்டையும் பெருக்கினா எல் தானே வரப்போகிற, பரிமாணம் இல்லாமல் இல்லை. இவரு ஒன்றுன்னு சொல்லிச்சுன்னா இவரும் ஒன்றா தான் இருக்கும், ரெண்டுக்கும் பரிமாணம் இல்லையா? இப்படி கேள்விகளும் கேட்கலும். ரைட்? நாலாவது எப்படின்னு சொல்லிச்சுன்னா நாலாவது எப்படின்னு சொல்லிச்சுன்னா சமன்பாடு மூலமாக கேட்கிய. சரிதானே? சமன்பாடு பி சமனாகிய ஆர் டி ஓவர் எக்ஸாம்பிளுக்கு எடுப்போமா minus A over B square. Right? இப்போ இதில் வந்து எப்படி என்ன சொல்லிச்சுன்னா முதல்ல முதல் சொன்ன மாதிரி இந்த கழித்தல் கூட்டல்கள், சரியா? கழித்தலோ கூட்டலோ வந்து சொல்லிச்சுன்னா இவர் ஒரு பகுதியாகவும் இவர் ஒரு பகுதியாக தான் யோசிச்சா இந்த டோட்டல் ஏஓவை வி ஸ்கொயர்டை வகுத்தா வரக்கூடியதுட பருமன் பருமனை நான் வந்து சரி பரிமாணத்தை வந்து எக்ஸ் அடிக்கணும். இவரை எல்லாம் செஞ்சு கூட்டல்கள் அப்படி செஞ்சு வந்து வரக்கூடிய பரிமாணம் எக்ஸா தான் இருக்கணும். ஏன்னா கூட்டல் கூட்டும் போது இவருட பரிமாணமும் இவருட பரிமாணமும் சமனாக தான் இருக்கணும். ஏன்னா இப்போ கூட்டி பட்டி செஞ்சு இவருட பரிமாணம் இவருட பரிமாணம் சமன் தான். அதே மாதிரி இந்த இந்த டோட்டல் பகுதியோட பரிமாணம் ஒய்ன்னு சொல்லி எடுத்தா இவரோட டோட்டல் பகுதி இந்த பரிமாணம் ஒய் தான். எங்களுக்கு தெரியும். இப்போ இப்போ ரெண்டையும் வந்து கூட்டக்குள்ள வந்து வை வரணும்டா தனித்தனியாக வையா தான் அடிச்சு, அதாவது உண்மையில வந்து எக்ஸ் சமனாய வைன்னு சொல்லி வரணும், எக்ஸ் சமனாய வைன்னு சொல்லி வரணும். அதே மாதிரி ரெண்டு சைட்லேயும், அதாவது சமனுக்கு வலது சைட்லேயும் இடது சைட்லேயும் வந்து பரிமாணம் வந்து சமனாக இருக்கணும். கூட்டக்குள்ள வந்து தனித்தனியே வந்து பரிமாணங்கள் சமனாகிக்கணும், அது தெரிஞ்சுக்கணும். பட் இந்த வகுத்தல் கேஸில் வந்து சமனாக இருக்கணும்னு அவசியப்பாடு இல்லை. வகுக்க கொள்ளையோ பெருக்க கொள்ளையோ சமனாக இருக்கணும்னு அவசியப்பாடு இல்லை. சமனாக இருக்கோம் மேலும் சமனாக இருக்கணும்னு அவசியப்பாடு இல்லை. இப்படி வகுக்க கொள்ள வந்து இப்போ இவர் வந்து அந்த எந்த வர போகிற மீட்டர் செகண்ட் மைனஸ் டூ, சரியானே? அதாவது எல் டூ மைனஸ் டூன்னு வர இவர் எல் டூ மைனஸ் டூ வந்து இவரும் வந்து எல் டூ மைனஸ் டூ ஆயிடுச்சோன்னு அவசியப்பாடு இல்லை. வகுக்கக்குள்ள அவசியப்பாடு இல்லையா? அப்போ இப்படித்தான் வரப்போகிறேன். இப்போ ஈனக்கு நாங்கள் எடுத்துக்கொண்டு சொல்லிச்சு ஈனையும் வந்து கழித்தல் தான், கழித்தலோ கூட்டலோ இருந்தேன்னு சொல்லிச்சுன்னா இவர் தனியே தனி வீடையும் வீடையும் பரிமாணங்கள் சமனாக இருக்கணும். இதை கழிச்சப்படணும்னு சொல்லிச்சுன்னா பரிமாணம் சமனாக இருக்கணும். எங்களுக்கு வந்து வீடை வந்து பரிமாணம் தெரியுமெண்டா வீடை பரிமாணத்துக்கான இதை வரணும் சமன். ஓகே ரைட். அது எங்களுக்கு முடிவாக வந்து எடுகையிலும் எப்படின்னு சொல்லிச்சுன்னா எங்களுக்கு பரிமாணத்தை சுட்டி காட்டி இப்படித்தான் இந்த பீட பரிமாணம்னு சொல்லி இது வந்து R T over V minus B இந்த மொத்தத்திடையும் பரிமாணம் ஏ ஓவர் வி ஸ்கொயர் இந்த மூணும் வந்து பரிமாணங்கள் சமன். அதே மாதிரி எங்களுக்கு கழிக்கல் ஒண்டி வீட பரிமாணம் வீட பரிமாணத்துக்கு சமன். இப்படி ஒரு முடிவுக்கும் வரையணும். அதாவது இதை பார்த்தலாக்கி எனக்கு இந்த ரெண்டு விஷயமும் விளங்கணும், சரியான? ரைட். அடுத்தது என்ன நினைச்சுன்னா காவிக்கணியங்களும் எண்ணிக்கணியங்களும், சரியா? காவிக்கணியங்களும் எண்ணிக்கணியங்களும் இதுலேயும் கொஞ்சம் வந்து கேள்விகள் வந்து கேட்டுக்கொண்டு வர.
அதாவது எங்களுக்கு தெரியும் அதாவது எண்ணிக்கணியம் என்றால் காவிக்கணியம் என்றால், அதாவது திசை இருந்தேன்னு சொல்லிச்சுன்னா ஒரு கணியத்துக்கு வந்து திசையையும் வந்து எங்களுக்கு செல்ல சொல்லிச்சுன்னா அது வந்து காவிக்கணியம் என்று பேசிக்காக செல்லும். பருமனை மட்டும் வந்து செல்றன்னு சொல்லிச்சுன்னா, சரியானே, பருமனை மட்டும் கொண்ட கணியங்களுக்கு வந்து எண்ணிக்கணியம் என்று சொல்லி செல்லுவேன். இப்போ கேள்விகள் கேட்க போல கேட்கக்கொள்ள வந்து இந்த குழப்பமான, சரியான குழப்பமான இடங்களை வச்சு தான் கேட்கிறாரு. சரியானே, அது குழப்பமான பகுதிகளை வந்து நாங்கள் பார்ப்போம். அவனா இதை ரெண்டா பிரிச்சு கொண்டு செலுத்தினாரு. ரெண்டா பிரிச்சு கொண்ட எண்ணிக்கணியம் இல்லை காவிக்கணியம். காவிக்கணியம் காவிக்கணியம். இதுல வந்து எங்களுக்கு வந்து குழம்பக்கூடிய விடயங்களை வந்து நாம மட்டும் நான் எடுத்துக்காட்டியேன். பரப்பளவு, கனவளவு, அமுக்கம், செறிவு, வலு, மின்தடை, தனி வெப்பநிலை, தனி வெப்பநிலை, சடத்துவ திருப்பு, சடத்துவ திருப்பு, கணத்தாக்கு, கணத்தாக்கம், சரியா, விசை திருப்பம், இணை, முறுக்கம், கோண. சரியானே, நான் சொல்லி சொல்லியேன். இப்போ எங்களுக்கு வந்து இப்போ இவன் வந்து எந்த சொல்லிச்சுன்னா இந்த மாதிரி குழப்பமான கணியங்கள் ஏன்னா நார்மலாக இடப்பெருச்சி, தூரம், வேகம் அதெல்லாம் கேட்கல. சரியா, இதுகளை வச்சு தான் வந்து எங்களை குழப்பி அடிச்சு. அதாவது எங்களுக்கு இதெல்லாம் வந்து பாடமாக்கல. சரியா, பட் அடிப்படை கன்செப்ட் ஒன்று விலங்கு எடுத்துக்கணும். இப்போ நீங்கள் நார்மலாக வந்து ஒரு கணியத்தை சொல்லி பார்க்க எல்லாத்தையும் பாடமாக்கணும். நிச்சயம் ஒரு கணியத்தை பா அந்த ஒரு கணியத்தை வந்து இப்போ நம்ம வந்து பரப்பளவு நான் எடுத்துக்கொண்டு இருந்துச்சுன்னா ரெண்டு மீட்டர் வர்க்கம். சரியான, இந்த ரெண்டு மீட்டர் வர்க்கம் பரப்பை நாங்கள் எடுத்துக்கொண்டு இருந்துச்சுன்னா இதுக்கு ஒரு திசை இல்லைமா. சரியானே, அந்த திசையில ரெண்டு மீட்டர் வர்க்கம் அப்படி சொல்லி இல்லை. அதாவது கணியம் மட்டும்தான் எனக்கு, அதாவது சொல்லி அதுல வந்து ஓ அதுல வந்து பருமன் மட்டும்தான் வந்து ஒரு மீனிங் கொண்டு வர, இந்த பரப்புக்கு வந்து ஒரு மீனிங் கொண்டு வர வந்து எனக்கு ஒரு குறித்த திசையை சொல்லி இல்லை. சரியானே, அந்த திசையில ரெண்டு ரெண்டு மீட்டர் வர்க்கம், அந்த திசையில ரெண்டு மீட்டர் வர்க்கம், அப்படி ஒரு இந்த மீனிங் கொண்டு இல்லை. ரைட், அப்போ நீங்க வாயால சொல்லி பார்க்கக்குள்ள ஒரு மீனிங் கொண்டு வாரலேன்னு சொல்லிச்சுன்னா அது வந்து எங்களுக்கு என்ன செஞ்சு கொள்ளும் எண்ணிக்குள்ள போட்டுருங்க. கனவளவை நான் எடுத்துக்கொண்டு சொல்லிச்சுன்னா ஆயிரம் மீட்டர் வர் கியூப். சரியானே? ஒரு ஒரு டெங்கிக்குள்ள வந்து ஆயிரம் மீட்டர் கியூப் வந்து தண்ணி இருந்துச்சு, அந்த திசையில தண்ணி இருந்துச்சு, இந்த திசையில அப்படி சொல்லி இல்லையா? அப்ப மீனிங் கொண்டு இல்லாட்டிங்களுக்கு இதுக்குள்ள போட்டுக்குள்ள சரி, தனித்தனியா பாடமாக்க தேவையில்லை. வெப்பநிலை முப்பது பாய்சி வெப்பநிலை அந்த திசையில அப்படி சொல்லி இல்லை. வெப்பநிலைக்கு ஒரு திசைன்னு சொல்லி இருப்போம். ரைட். சடத்துவ திருப்பம், சடத்துவ திருப்பம் சொல்லி வந்து எப்படி நான் நேர்கோட்டு இயக்கத்துல வந்து நாங்க திணிவண்டு சொல்லி கதைக்கிறோமோ, சுழற்சி அடையக்கூடிய பொருளுக்கு வந்து அவரோட சடத்துவ தன்மையை விளங்கப்படுத்திய வந்து சடத்துவ திருப்பம். அதாவது உண்மையிலே நாங்க வந்து நேர்கோட்டு இயக்கத்துல வந்து ஒரு பந்திட திணிவை எம்என் அடிக்கிற மாதிரி சுழற்சி அடையக்கூடிய ஒரு தட்டை நாங்கள் எடுத்துக்கொண்டா அதுக்கு வந்து திணிவு நாங்கள் கதைக்கிறோம்ல, சடத்துவ திருப்பம் தான் நாங்கள் கதைக்கிறோம். அதுவும் ஒரு திணிவு தான். ரைட். இப்போ அது வந்து எண்ணிக்கணியம். ரைட். மின்தடை ரெண்டு ஓம், ரெண்டு ஓம் ஒரு சேர்க்கிட்டு வந்துச்சு. அந்த சேர்க்கிட்ல வந்து மூணு ஓம் தடை இந்த திசையில் இருந்துச்சு. அந்த மீனிங் வந்து இல்லை. ரைட். செறிவும் அப்படித்தான். சரியா? ஒரு கரைசலை நாங்கள் எடுத்துக்கொண்டு சொல்லிச்சுன்னா செறிவு இந்த திசையில வந்து செறிவு வந்து இவ்வளோ அப்படி இல்லை, திசை விஷயம் எனக்கா. ரைட். அமுக்கவும் அப்படித்தான். சரியானே? அமுக்கத்துல வந்து நிறைய பேர் பிரச்சனைப்படுத்திக்கொள்ளிய அதுல வந்து திசை மென்ஷன் பண்ண, அதாவது நான் வரையறுத்துட்டேன் செங்குத்தாக தாக்கக்கூடிய விஷயம்னு சொல்லி ஒரு பரப்பை நாங்கள் எடுத்துக்கொண்டு சொல்லிச்சுன்னா அந்த பரப்புல வந்து செங்குத்தாக தாக்கக்கூடிய விஷயத்தினா என்ன கருதி, அதாவது உண்மையில பி சமனாகிய எஃப்ஓவை இந்தியா எஃப்ஓவை ஏரியால அடிக்கின்ற எஃப் வந்து காவியல்ல, எஃப்னு சொல்லி வந்து காவிக்கணியம் ஒன்றுல நான் வரையறுத்துட்டேன் செங்குத்து திசையில. அப்ப எனக்கு திசைன்னு அர்த்தம் ஒன்று இல்லை. ரைட். அதாவது திசையை வந்து வரையறுத்து முடிஞ்ச பிறகு வந்து எங்களுக்கு அந்த திசை இந்த திசை கதைச்சேல, அந்த திசை நிறைய திசையில கதைச்சேல்மெண்டா தான் அது வந்து காவிக்கணியத்துக்குள்ள எங்களுக்கு போடலும். ரைட். அப்ப இது வந்து நான் வரையறுத்துட்டேன்னு அது வந்து இதை கொஞ்சம் வேணுமென்னா குழம்பிங்கன்னா ஞாபகம் வச்சுக்கோங்க. அமுக்கம் சொல்லி வந்து எண்ணிக்கணியம். ரைட். அடுத்து வந்து எந்த என்ன சொல்லிச்சுன்னா காவிக்கணியத்துக்குள்ள போகும். சரியானே? காவிக்கணியத்துக்குள்ள இந்த கணத்தாக்கன்னு ஒரு விஷயம் வரும். சரியானே? இந்த கணத்தாக்கம் வந்து இம்பல்ஸ்ன்னு சொல்லுது இல்லையா, அந்த இம்பல்ஸும் வந்து எந்த ஒரு எண்ணிக்கை, அதுவும் ஒரு விஷயம் தான். சரியானே? குறுகிய காலத்துல வந்து பிரயோகிக்கப்படக்கூடிய ஒரு விஷயத்தை நான் இல்லையா வந்து கணத்தாக்கம் சொல்லி சொல்லி அப்ப அது விசையினத்தால வரும் காவிக்கணி விசை திருப்பம் எஃப் இன்டு டி. சரியானே? எஃப் இன்டு டி. இவரும் வந்து என்ன சொல்லிச்சுன்னா காவிக்கணி, இவருக்கும் திசை வாக்கிலும் வழக்கையால வாக்கிலும். சரியானே? ஒரு திருப்பம் வந்து இந்த திசையில வந்து திரும்புறேன்னு சொல்லிச்சுன்னா அதோட திசை வந்து இந்த பெரும்பொருள் காட்டக்கூடிய திசையா தான் இருக்கும். சரியானே? இப்படி போ. அப்ப விசை திருப்பம் வந்து காவிக்கணியம் இல்லை, இணையும் காவிக்கணியம் முறுக்கமும் காவிக்கணியம் தான். சரியானே? எல்லாம் வந்து ஒரே மாதிரியாக்க. அடுத்தது வந்து இந்த கோணை எப்படி நாங்க இடப்பெயர்ச்சி இது காவிக்கணியமோ ஒத்தன் கேள்வி கேட்டான் எழுதினா கோண இடப்பெயர்ச்சி. இந்த கோணையை வந்து கணக்கெடுக்க வேணாம், இடப்பெயர்ச்சிச்சா ஆகவே இது ஒரு காவிக்கணியம்.
சரியானே? அதே மாதிரி கோண வேகம், கோண ஆர்முடுகள், அப்படி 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 எங்களுக்கு என்ன செய்யலாம்? அது காவிக்கணியம்னு சொல்லி எடுக்கலும். ரைட், காவிக்கணியம்னு சொல்லி எடுக்கலும். அதுலேயும் வந்து முக்கியமாக வந்து சரியானே முக்கியமாக வந்து இந்த மின்னோட்டம். சரியானே? இந்த மின்னோட்டம் மின்னோட்டத்துக்கு உங்களுக்கு மின்னோட்டம் வந்து ப்ளஸ்லேயும் வார மைனஸ்லேயும் கொடுக்கலும். சரியானே? லேயும் வார மைனஸ்லேயும் கொடுக்கலும். இந்த சக்திகள் சரியான அந்த அழுத்த சக்தி அழுத்த சக்தி இந்த அழுத்த சக்திக்கு வந்து எங்களுக்கு என்ன செய்யணும்? ப்ளஸ்ஸும் வார மைனஸும் வாரானே ம் வாரானே. அதே மாதிரி இந்த அதே மாதிரி அதே மாதிரி அதே மாதிரி ஓ வெப்பநிலை. சரியா? வெப்பநிலையிலேயும் வந்து அப்படித்தானே செல்சியஸ் வெப்பநிலையில வந்து அடுத்து வேலை இந்த இந்த இதுகள் வந்து இவங்கெல்லாம் எண்ணிக்கணியமா பட் அவங்களுக்கு ப்ளஸ் மைனஸ் இருந்துச்சு. இந்த ப்ளஸ் மைனஸ் என்ற ப்ளஸ் மைனஸ் வந்து அர்த்தம் என்ன இருந்துச்சுன்னா திசையை குறிக்கிறல்ல. சரியானே? இவங்க வந்து திசையை குறிக்கிறல்ல, எதிர் திசையில இருக்கிறாங்க வேண்டியதை மீன் பண்ணது தான் மைனஸ் குறிக்கிற. சரியானே? உதாரணமா அழுத்த சக்தி எடுத்துக்கொண்டு சொல்லிச்சுன்னா அழுத்த சக்தி நாங்க பார்க்க உதாரணமா நிலத்தை நாங்க பொதுவா வந்து ஜீரோ பொட்டன்ஷியல் லெவல், அதாவது இவரை வந்து அழுத்த சக்தி ஜீரோன்னு எடுத்துக்கொள்ளிய. ரைட்? இதுக்கு மேல இருக்கக்கூடிய வந்து நாங்க பிளஸ்ன்னு எடுத்துக்கொள்ளிய. ஒரு பொருள் வந்து மேல இருக்குன்னு சொல்லிச்சுன்னா அவருக்கு வந்து பிளஸ் அழுத்த சக்தி என்றும், இந்த இந்த கோட்டுக்கு கீழே வந்துட்டுன்னு சொல்லிச்சுன்னு இப்போ உதாரணமா குழி ஒன்று ஒன்று வச்சுமே குழிக்குள்ள அப்படியே அந்த பந்து போறேன்னு சொல்லிச்சுன்னா அது மைனஸ் அழுத்த சக்தின்னு சொல்லி சொல்லி. ரைட்? இந்த கோட்டுக்கு சார்பா மேல இருந்ததுன்னா பிளஸ், கீழே இருந்ததுன்னா மைனஸ். அது திசை குறிக்கிற இல்லை எனக்கு வந்து சார்பா வந்து அவர் எதிர் திசையில் இருச்சா சரியான திசையில் இருச்சா அன்னைக்கு வந்து அந்த குறித்து காட்டக்கூடிய ஒரு சிம்பல் ஒன்று தான் இந்த பிளஸ் மைனஸ் என்ன. சரியா? அதாவது உண்மையில நான் சொல்லி வந்து காவி அச்சர கணித விதிக்கு சரியான காவி கூட்டல் செய்ய தேவையில்லை, இவங்களை வந்து அச்சர கணிதத்துல வந்து தீர்க்கலும். சரியானே? அச்சர கணிதத்துல வந்து எங்களுக்கு என்ன செய்யணும்? தீர்க்கலும் எனக்கு. ரைட்? அதே மாதிரி வேலையும் இப்படித்தான். சரியா? வேலையும் வந்து இப்படித்தான், மின்னோட்டமும் இப்படித்தான். சரியானே? இப்போ கரண்ட்டை நான் சைக்கிள் எடுத்துக்கொண்டு சொல்லிச்சுன்னா எக்ஸாம்பிளுக்கு அடிக்கிறேன். இப்படி வரக்கூடிய ஒரு பத்து ஐவாருன்னு சொல்லி வைப்போமே, பத்து ஐ வாரன்னு சொல்லி வைப்போமே. சரியா? இதை வந்து ஒரு மூணு ஐ வைத்து. சரியானே? அப்போ நான் இந்த திசையை வந்து எந்தியன் மைனஸ் என்ன அடிக்கிய மைனஸ் அண்டு அடிக்கிய. அப்போ இந்த திசையில போகக்கூடிய கரண்ட் எந்தியன் ஆ ஏழு ஐயாத்தை போய் ஒரு ப்ளஸ்ஸாக குறிச்சினா இந்த திசையை வந்து ப்ளஸ் மைனஸ் அப்படி காட்டிக்குள்ளத்துக்கு தான் வந்து நாங்கள் ப்ளஸ் மைனஸ் கதைக்கிறோம். சரியா? அப்போ இதில் வந்து அவ்வளோதான் விஷயம். சரியானே? இதை வச்சு கொண்டு தான் வந்து கேள்வி அவன் கேட்க போகிற. சரியா?